ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெறும் ரெண்டே ரெண்டு சேஞ்சை தான் வந்து சிஎஸ்கே வந்து பண்ணாங்க. டோட்டல் டீமே வந்து மாறிடுச்சு. வேறு லெவலில் வந்து கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேஞ்சை முன்னாடியே பண்ணியிருந்தால் என்ன தலை அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து உற்சாகமாக இருக்காங்க. சிஎஸ்கே பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியலை அப்படின்னாலுமே கூட இந்த விஷயத்தினால dhoni பண்ணதுனால பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி dhoni வந்து யாராலையுமே செய்ய முடியாத ஒரு ஹிமாலய சாதனை ஒன்று வந்து செஞ்சுருக்காரு. முதலிடம் மட்டும் இல்லை, ரெண்டாவது இடத்துலையும் சிஎஸ்கே வீரர் தான் வந்திருக்காரு. அந்த சாதனை என்ன அப்படிங்கிறத பற்றியும், rohit sharmaவை வெளியில் அனுப்புனது வந்து கம்பீர் தான். கம்பீருடைய அந்த ஒரு அழுத்தம் தான் rohit ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவுக்கும் கேகேஆருக்கும் இடையான போட்டி ஆல்ரெடியே இந்த சீசனில் முன்னாடி நடந்த லீக் போட்டியில் கேகேஆர் அணி வந்து ரொம்ப கம்மியான ரன்களுக்கு நூறு ரன்கள் கிட்ட சிஎஸ்கேவை பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் வந்து பண்ணியிருப்பாங்க. அது வந்து சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு அவமானமாக இருந்துச்சு. இப்போ திரும்ப வந்து கேகேஆரை தோற்கடிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் சிஎஸ்கே இருந்தாங்க. அதேமாதிரி இந்த சீசனில் கடைசி இடத்த விட்டு கொஞ்சம் மேலே வரணும் அப்படின்னா இனிமேல் நடக்கக்கூடிய எல்லா கேம்ஸ்லையுமே சிஎஸ்கே வந்து ஜெயிக்கணும். அந்த மாதிரி முக்கியமான ஒரு போட்டியாக சிஎஸ்கேவுக்கு வந்து இருந்துச்சு. முதல்ல களமிறங்கின கொல்கத்தா அணி நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்திருப்பாங்க. கரெக்டான சமயத்தில் dhoni கரெக்டான பவுலர் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். அது மட்டும் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இரநூறுக்கு மேலே வந்து சிஎஸ்கே வந்து போயிருப்பாங்க. குறிப்பாக வந்து அந்த பவர் பிளேயில் அதிகமான ரன்களை கேகேஆர் வந்து அடிக்க விடலை. ஜென்ரலாக கேகேஆர் வந்து பவர் பிளேயில் எழுபதுக்கு மேலே வந்து போயிடுவாங்க. பட் இந்த முறை அப்படி அடிக்க விடலை. அதேமாதிரி மிடில் ஆர்டர்லையுமே பார்த்தீங்கன்னா dhoni வந்து கரெக்டான பவுலர்ஸ் அஸ்வினை எப்போ யூஸ் பண்ணணும், நூர் அகமதை எப்போ கொண்டு வரணும், பதிரனா எப்போ கொண்டு வரணும்னு ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணார். அப்படி கொண்டு வந்துமே கூட வந்து ஓரளவு நல்லா ஆடிட்டாங்க. நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அடுத்த அந்த சிஎஸ்கே அணியில் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் போயிட்டே இருந்துச்சு. அறுபது ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் விழுந்துருச்சு. இருந்தாலுமே இந்த கேமில் சிஎஸ்கே வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து ரசிகர்களுக்கு வந்து உற்சாகமான ஒன்றா இருக்குது. ரெண்டு ஓப்பனர்ஸுமே வந்து டக் அவுட் ஆயிருப்பாங்க. ஆனால் வந்து மூணாவது இடத்துல கிளம்பிறங்கின உர்வில் பட்டேல் பதினோரு பந்தில் முப்பத்தி ஒரு ரன், ஒரு ஃபோரு நாலு சிக்ஸ்னு பறக்க விட்டுருப்பார். இவருக்கு இதுதான் சிஎஸ்கேல வந்து முதல் போட்டி. முதல் போட்டியில் இந்த மாதிரி அதிரடியாக இவர் வந்து ஆடி இருக்காரு. இதை இவர் வந்து முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாமே, இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா சிஎஸ்கேவுடைய பெரிய பிரச்சனை என்னென்னா பவர் பிளேயில் பெருசாக சிக்ஸே அடிக்க மாட்டாங்க, ஃபோர் தான் அடிப்பாங்க. பட் இவர் பார்த்தீங்கன்னா வந்த உடனே முதல் பதினோரு பந்திலே நாலு சிக்ஸ் அடிச்சிட்டாரு. அதனால பவர் பிளேல சிஎஸ்கே நல்ல ஸ்கோர் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் டிவால்டு பிரேவிஸ் வந்து யூஸ்வலான அவருடைய ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அதுலேயும் அவர் வந்து வைபவ் அரோரா ஓவரில் ஒரு ஓவரில் முப்பது ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். அந்த ஒரு ஓவர் வந்து கேமை டோட்டலாக மாற்றிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு ஓவரில் எட்டு ரன் வந்து அடிக்கணும். முதல் பந்திலே ரசல் பந்தில் dhoni வந்து சிக்ஸ் அடித்து ப்ரெஷரை வந்து ரிலீஸ் பண்ணி இந்த கேமில் ரெண்டு பால் மீதம் இருக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிட்டாங்க. இந்த கேமில் ஜெயிச்சிருந்தாலும் சிஎஸ்கே இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல தான் வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் அடுத்த இன்னும் ரெண்டு கேம் இருக்குது. அந்த ரெண்டு கேமில் ஜெயிச்சாங்கன்னா மேலே வர வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு சிஎஸ்கே ராஜஸ்தான் ரெண்டு அணியுமே ஆறு பாயிண்ட்ஸில் வந்திருக்காங்க. ரன் ரேட் அடிப்படையில் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல வந்திருக்காங்க. இன்னொரு புறம் இந்த கேமில் தலை dhoni வந்து not out பேட்டராக வந்து இருந்திருப்பார். இதன் மூலமாக ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேட்டருமே செய்யாத ஒரு விஷயம். அதாவது நூறு போட்டிகளில் வந்து தலை dhoni not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருக்காரு. இந்த கேமில் dhoni அடித்த ரன் அப்படின்னு பார்க்குறப்ப பதினெட்டு பந்தில் பதினேழு ரன் அடிச்சிருப்பாரு. dhoni இப்போ ஓவராக ரிஸ்க் எடுக்க விரும்பலை. யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து சிங்கிள் ஆடி கொடுத்து சிவம் தூபே வந்து ஆட வச்சிருப்பாரு. தூபே அவுட் ஆன பிறகு தான் dhoni வந்து அடிக்கவே ஆரம்பிச்சிருப்பாரு. ரசல் ஓவரில் முதல் பந்திலே சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. இப்போ இதன் மூலமாக நூறு முறை வந்து not out பேட்டராக தலை dhoni வந்து இருந்திருக்காரு. இவருக்கு அடுத்த இடத்துல ரெண்டாவது இடத்துல எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஜடேஜா இருக்காரு. அவர் வந்து எண்பது முறை not out பேட்டராக வந்து இருந்திருக்காரு. மூணாவது இடத்துல மும்பை இந்தியன்ஸ் அணியை சேர்ந்த முன்னாள் ஜாம்பவான கிரண் பொலார்ட் வந்திருக்காரு. ஐம்பத்தி ரெண்டு முறை not out பேட்டராக இருந்திருக்காரு. நாலாவது இடத்துல தினேஷ் கார்த்திக் ஐம்பது முறையும், அஞ்சாவது இடத்துல டேவிட் மில்லர் நாற்பத்தி ஒன்பது முறையும் வந்து இருந்திருக்காங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி ஐபிஎல்ல வந்து not out பேட்ஸ்மேனாக இருக்கிறது அப்படிங்கிறப்ப அந்த லோ ஆர்டரில் அஞ்சாவது இடம் ஆறாவது இடம் இந்த மாதிரி இடத்துல களமிறங்கக்கூடிய பிளேயர்ஸ் தான் வந்திருக்காங்க. பட் இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல வந்து இருக்காரு நாற்பது முறை. அதே மாதிரி virat kohli வந்து நாற்பது முறை வந்து not out பேட்டராக வந்து இருந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து டாப் ஆர்டரில் ஆடக்கூடிய பேட் பேட்டர்ஸ் தான். பட் இருந்தாலும் ஆர்சிபி அணிக்காக பல முறை இவங்க ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் வந்து நின்று மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காங்க. இல்லை கடைசி வரைக்கும் வந்து போராடி இருப்பாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் அந்த டாப் ஆர்டர் பேட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா டாப் டென்னுக்குள்ளே இவங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அடுத்த அப்டேட் பொறுத்த வரைக்கும் rohit sharma சடனாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் cricket போட்டியிலேருந்து நான் வந்து ஓய்வு வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு. அடுத்ததாக இந்த ஐபிஎல் முடிஞ்ச கையோட ஜூன் மற்றும் ஜூலை இந்த ரெண்டு மாதங்களில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் சீரீஸில் இந்தியா வந்து ஆட போகிறாங்க. ஆல்ரெடி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படுதோல்வியை சந்திச்சிருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கும் நம்மளால் வந்து போக முடியலை. அந்த மாதிரி ஒரு சூழலில் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இந்திய டெஸ்ட் அணி வந்திருக்காங்க. அதில் சடனாக வந்து ஹிட்மேன் rohit sharma முப்பத்தி எட்டு வயசு ஆகுது அவருக்கு. அவர் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிருக்காரு. இப்போ இதற்கு பின்னாடி வந்து அவராக வந்து ஓய்வு வந்து அறிவிக்கலை, கம்பீருடைய அழுத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா இப்போ அந்த டெஸ்ட் தொடர் பற்றி கம்பீர் வந்து பிசிசி அதிகாரிகளோட மீட்டிங் வந்து போட்டிருக்காரு. அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, rohit sharma வந்து கேப்டனாகவே இருக்கட்டும், ஆனால் சில போட்டிகளை நான் வந்து பார்ப்பேன், அவர் சரியாக ஆடலை அப்படிங்கிற பட்சத்தில் மேட்ச் அந்த சீரியஸ்க்கு நடுவில் நான் வந்து அவரை தூக்குற மாதிரி இருக்கும், இல்லைனா அவர்கிட்ட இருந்து கேப்டன் பொறுப்பை வந்து பறிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்டுட்டு rohit sharma வந்து ஷாக் ஆயிருக்காரு. ஏன்னா rohit sharma இப்போ தான் ஃபார்முக்கு வந்திருக்காரு. அப்படி இருக்கிறப்ப சடனாக வந்து திடீர்னு கம்பீர் இந்த மாதிரி கேப்டனை மாற்றிட்டார் அப்படின்னா அது மேலும் சிக்கலாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவராகவே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஓய்வு வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி rohit sharma சடனாக தான் அந்த முடிவை வந்து அறிவிச்சிருக்காரு. இப்போ இதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் rohit sharma, virat kohli, Jadeja இவங்களாம் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ ஒரு காரணம் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை இந்திய அணிக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த சந்தோஷத்தின் விளைவாக இனிமேல் யங்ஸ்டர்ஸ் ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஆஸ்திரேலியா தொடரில் rohit sharma கொஞ்சம் சொதப்பினார். அப்போ கூட அவர்கிட்ட வந்து ஓய்வு வாங்கிடுவீங்களா அப்படின்னு கேட்டப்ப இல்லை இல்லை அதை பற்றிலாம் இப்போ நான் யோசிக்கல அப்படின்னு சொன்ன rohit sharma சடனாக யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் ஏன் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரசிகர்கள் மத்தியில் உண்டாகுது. அதற்கான காரணம் தான் வந்து கம்பீர். ஏன்னா கம்பீர் வந்து அவர் பயிற்சியாளராக வந்த பிறகு இந்தியா பல அவமானங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க, பல தொடர்களை வந்து இழந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் டீமை கட்டமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் கம்பீர் வந்திருக்காரு. அதனால வந்து ரோஹித் கேப்டனாக தொடர்றதை கம்பீர் வந்து விரும்பலை. அந்த ஒரு ரீசனால தான் வந்து ரோஹித்துக்கு அழுத்தம் கொடுத்து அதன் விளைவாக rohit sharma இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயத்தையும் கம்பீர் வந்து சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் வந்து வேணாம், யங் பிளேயரை வந்து என்கிட்ட வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து கேட்டிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால வந்து பும்ரா கிட்ட கேப்டன்சி இப்போ வந்து போகாது. இப்போதைக்கு டெஸ்ட் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் rohit sharma இல்லை அப்படின்னா அடுத்து வந்து பும்ரா தான் வந்து கேப்டன்சி பண்ணணும். ஏன்னா பும்ரா தான் இப்போதைக்கு வைஸ் கேப்டனாக இருக்காரு. ஆனால் கம்பீர் என்ன கேட்டிருக்காருன்னா, பும்ராவை கொடுத்தீங்கன்னா அவர் அடிக்கடி இன்ஜுரி ஆனார் அப்படின்னா அது எனக்கு வந்து சிக்கலாக வந்து மாறும், அதனால பும்ரா எனக்கு வந்து வேணாம், யங் பிளேயரை தான் கேப்டனாக போடணும்னு சொல்லியிருக்காரு. சரி, யாரை போடலாம் அப்படின்னு பார்க்குறப்ப கே எல் ராகுல், சுப்மன் கில், ரிஷப் பண்ட் இவங்களுடைய பேர்லாம் அடிபட்டிருக்கு. அதில் இப்போதைக்கு கரண்ட்டாக நல்ல ஃபார்மில் இருக்கிறது வந்து சுப்மன் கில்லு தான். அதேமாதிரி ஓடிஐ ஃபார்மேட்டில் கில் வந்து வைஸ் கேப்டனாகவும் வந்து இருக்கார். அதனால வந்து சுப்மன் கில்லை கேப்டனாக வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் வந்து முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இது பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து கூடிய விரைவில் வந்து அறிவிப்பாங்க. இப்போ ஐபிஎல்லும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தை நோக்கி வந்து போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஐபிஎல்ல நல்லா ஆடின பிளேயருக்கு டெஸ்ட் ஃபார்மேட்டில் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த ஐபிஎல் முடிஞ்ச கையோட இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட்டு ஸ்குவாட் வந்து அஃபிஷியலாக அதை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் கில்லை தான் வந்து கேப்டனாக போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி மட்டும் இப்போதைக்கு வந்து உறுதியாயிருக்கு. நன்றி.